பைசா ஜகத்தெல்லாம் தீவிரதாபம். ஜகத்தெல்லாம் தீவிரதாபம். இந்த ஜகா புகை எம் தந்தாரே. சிவனை தூக்க ஈட்டு நடந்த வாட்டு. வாட்டு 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 அடங்கி அடங்கி ஒடுங்கி வாடுவார்கள் வந்து வணங்கினார். யாருங்க?
என்னதான் நடக்கும், என்னதான் நடக்கும், தன்னாலே வெளிக்கு வரும்.
என்ன
சரி, ஓய் ஓய், எங்க இருந்துடா ஓடி?
ஒயர் பார்த்து ஒயர் பார்த்து.
டேய் டேய் டேய், நீதான் மனுஷனா மாறா.
யாரு யாரு யாரு
ஐ ஐ ஐ, அப்படியே அடிச்சு இழுக்கிறான்டா அவன் பக்கம் ஆள. ஐ, எங்க இருந்துடா புது வரவா
யாரு?
ஆமாண்டா, இறங்கி புதுசா.
இறக்கி இருக்கிறீங்களா? ஐ, ஆள் ஒரு டைப் ஆகுறான் யா.
எப்படி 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 எப்படி
கேட்டுங்கனியா, என்னை அடிக்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு பாவம். கால் 11 மணில இருந்து என் உசிரை எடுத்து கொட்டினீ.
எது?
காலையில என் பின்னாடி தான் வண்டியில உக்காந்து வருவேன். நேரா போவேன்.
ஆ
தூக்க கண்ணுல நீ தூக்க கண்ணுல பின்னாடி உட்காந்து வருவேன்.
ஆமா.
நான் வண்டி ஓட்டினே போவேன். டக்குன்னு எகிரி குதிச்சிருவேன் பஸ் வர நேரத்துல.
ஆ
தூக்க பித்துல விட்டுன்னு சொல்லிடுவேன். உங்க அக்கா போறதுன்னா பெரிய அக்கா போறாங்குது.
என்ன ஆக்க போற? என்ன ஆக்க போற? என்ன ஆக்க போற?
நீ சொல்லாத பின்னாமா, நீ சொன்னதா பின்ன என்னடா எத்தனை மேல உனக்கு சொல்லி கொடுக்குறது என்ன பாத்துக்கிட்டே அடிக்கிறாடா.
என்ன சப்போர்ட்டா?
ஏ பெரியம்மா, நீ கம்முனு நீ சொல்ல சொல்லதான் பின்ன ஒரு அடி அடிக்கிறான்.
சப்போர்ட்டா?
அந்த நாய் வாயில கோல விடாத நீ.
டேய் டேய் டேய், என்னடா பண்ற?
கவுரு இருந்தா ஒண்ணு கொடுங்களா?
எதுக்குடா?
இங்கே இங்கே மாண்டுங்க.
ஏன்டா அப்புறம் மீதி கூத்து யார் ஆடுவாங்க?
உங்ககிட்ட கூத்தாடுறத எங்கன்னா போய் சேர்ந்துடலாம்டா பையன்.
எங்க போய் சேர போறா? எங்க போய் சேர போறா?
அடிக்காதீங்க.
எங்க போய் சேர?
சைனால இருந்து வாங்கியிருக்கிறேன்.
சரி, இந்த பக்கம்.
ஆமா, அந்த பொம்மை சைனால இருந்து வாங்கியிருக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் கேட்கும். எனக்கு கொடுக்க வேண்டிய பரிசை அந்த பொம்மையை கொடுத்துக்கு.
ஆ
ஐயோ,
இனிமேல் உனக்கு தூக்கம் வராது போ.
அது போகட்டும். இது எந்த நாடு?
ஏற்கனவே ஒருத்தன் வந்தா அந்த நாடு என்ன தேசம் என்னன்னு கேட்டான். வந்தாச்சா போனாச்சா கீழ்ச்சாச்சான்னா
எதை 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 கீச்சாச்சா?
இவனும் அந்த ரேஷன் கடையிலே அடிச்சு வாங்கிக்கிறாயா.
எந்த ரேஷன் கடை? ரேஷன் கடை.
நீ சொல்ற. ஐயோ, நீங்க சொல்லுங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா.
என்ன சொல்ற? இது எந்த நாடு? நான் யார்? நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
நான் சொன்ன அழகு தராதுங்க. நீங்க மகாராஜா, நான் மந்திரி. உங்க வாயாலே சொல்லுங்க.
நானும் பாண்ட மகாராஜனுக்கும் குந்தி மாத்திரை இருவருக்கு பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
சரிதாங்க.
ஐவர் ராஜாக்களே, தர்மருக்கு நேருதம் வீரஜாலன் மாநகருக்கு வந்தனர்.
கெட்டிக்காரனுக்கு.
சூ சி சி. என்ன சூடு பறக்குதா?
அதனால பறக்குது. அந்த ரேடியோ செட்டுக்காரன் நம்ம முதல்ல வச்சுட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
விடிகாலம் தான் அவுத்து விட்டா. விடிகாலம் தான்.
பீமசேன மகாராஜா.
பீமசேனன்.
ஆமாங்க.
நாங்களும் ஆண்டது அஸ்லாபுரி. அஸ்லாபுரிக்கு பாண்டு மகாராஜருக்கு அண்ணனாக இருந்தவர் திருநாட்டினார்.
திருநாட்டினர்.
திருநாட்டிற்கும் கந்தவி அம்மையாருக்கும் பிறந்தவர்கள் 100 ஆண்மகன்.
காந்தாரி அம்மையாருக்கும் 100 ஆண்மகன்.
துரியோதன் முதல் விகரன் முதல் ஒரே ஒரு பெண் அவள்தான் துச்சாலை. துச்சாலை
ஆமாங்க ஆமாங்க.
மாத்திராதேவிக்கு குத்திக்கு பிறந்தவர்கள் ஐவராஜாக்கள்.
ஆமாங்க.
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
எப்படி?
ஐவரை கொல்ல துரியோதனன் சிறு வயதில் துரியோதனன் அங்கு பங்காளி 100 பேரும் பீமர் என்னை குருகுலத்தில் என்னென்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆமாங்க. எப்படிங்க?
உண்ணும் உணவில் விஷமாக கலந்து கொடுத்து என்ன மரணம்
உங்க ஐவர் ராஜார்களுக்கு அந்த துச்சாதன
பீமனுக்கு
விஷம்
படுக்கும் அறையில் பாம்பு விட்டு கடிக்க செய்தேன்.
பாம்பு
அப்படி இருக்கவில்லை. அது மட்டுமா, குளிக்கும் தண்ணீர் செம்பூசி அரக்கமாக ஒன்று அமைத்து அதை ஆயிரம் ராஜாக்கள் குந்தி மகாதேவ குந்தி அம்மையாருடன் குடிமர செய்தார்.
குளிக்கும் தண்ணியில ஊர்வசி அர்த்தமாக ஏற்படுத்தி குடிமுகம் செய்து
அங்க நான் என்ன செய்தேன்? என் மாமன் துணையாக அதே ஒரே அடியாக கண்டித்து அடித்தேன்.
எப்படி?
ஒரு புகை என்று செய்து அந்த அரக்க மாளிகையில் இருந்து தப்பித்து விட்டேன்.
எங்க போனீங்க?
அங்கிருந்து என்ன செய்தேன்? இட்டுமாவனம் சென்றேன்.
திருப்பாவனம் போனீங்க.
இட்டுமாவனத்தில் மட்டமறை அமர்ந்து ஆயிரம் ராஜாக்களில் 4 பேர் உறங்கவும் நான் ஒருவன் அங்கே காவல் புரிந்து கொண்டிருந்தேன்.
ஆமாங்க.
அப்போது இடும்பி என்ற அரைக்கு வந்தான். இடும்பிக்கு இட்ட சாபத்தின்படி அவளுக்கு 3 சதமாக விட்டு இருந்தது.
3 தனம்.
ஆமா, அவள் என்னை பார்த்து காதல் கொண்டாள். நான் அடங்கவில்லை. அதை அப்போது அவன் அண்ணனாக கூடிய இட்டுமாசூரன் என கூறினான். இட்டுமாசூரன் வந்தான். அவனை அடியோதனம் அடித்து இட்டுமாசூரன் இட்டுமாசூரன்
அடித்து இடும்பாசுரனை மடிச்சிட்டீங்க.
மடித்து விட்டேன். அப்போது இடும்பு என் அன்னையாக கூடிய குந்தியிடம் முறையிட்டால் என்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார்கள். நான் என்ன செய்தேன்? அண்ணன் இருக்க தம்பி திருமணம் செய்வது தவறு என்று கூறினேன்.
செய்யக்கூடாது, உலக நியதி கிடையாது.
உலக நீதி என்று கூறினேன். அப்போது தர்மராஜன் ஒரு கல்யாண முருங்கை தாலி கட்டினான். அன்று முதல் கல்யாண முருங்கை என்று
ஒரு மரத்தை காட்டி தாலி கட்ட சொன்னாரு. கல்யாண முருங்கை மரம்னு வந்து பேரு.
அப்பொழுது எனக்கும் இடும்பைக்கும் திருமணம் முடிந்து கடோகஜன் என்று மகன் பிறந்தான்.
சரிதான்.
கடோகஜன் என்று மகன் பிறந்தான். அந்த கடோகஜன் இடும்பு அங்கிருந்து பேத்திரிகை மலை சென்றோம். பேத்திரிகை மலையை ஆண்டு வரக்கூடியவன் பக்காசூரன்.
யாரு? பக்காசுரன்.
அருகில் உள்ள கிராமத்தில் அடியோதனம் அடித்து அந்த கிராமத்தை சித்திரவதை செய்து கொண்டிருந்தான்.
ஆமாங்க.
அவன் எழுதிய விவரணம் என்னவென்றால், ஒரு மாட்டு வண்டி, அறுசுவை உணவும், 2 ஆடு, ஒரு
சாதம், அப்படி சாப்பிடுவது வழக்கம்.
ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்திலிருந்து செல்ல வேண்டும்.
ஒருவர் செல்லணும். ஆமாங்க.
அப்போது நாங்கள் அங்கு சென்றிருந்தோம். என் அன்னையிடம் அந்த குடிமக்கள், ஒரு அன்னை எனக்கு இருப்பதோ ஒரு மகன், அவன் இறந்து விட்டால் நான் என்ன செய்வேன் என்று கூறினார்கள்.
ஆமா. ஏன்னா அந்த குடிமக்கள் ஒரு வந்து குடிப்போ அன்னைக்கு பொண்ணு சாதம் கொண்டு போறது அவங்க பிரிவு அன்னைக்கு.
அன்னைக்கு பிரிவு. அவங்க என் மகன் செத்து விட்டால் நான் என்ன செய்வேன் என்று கேட்டார்கள்.
புலம்புறாங்க பாவம்.
புலம்புறாங்க. அப்போது என் தாயாகப்பட்டவர், எனக்கும் 5 மகன்கள், 5 மகன்களில் ஒரு மகனை நான் அனுப்பி விடுகிறேன் என்று கூறினார்.
உங்கள் பங்குக்கு இன்றைக்கு அனுப்புற பக்காசுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறோம்.
என்னை அன்னையாகப்பட்ட என்ன நியமித்தார். நான் அந்த சாதங்களும் எடுத்துக்கொண்டு வேதர்களை நோக்கி கொண்டு அந்த சாதங்களை 7 உண்டையாக பிடித்தேன்.
ஆமாங்க.
7 உண்டையில் 5 உண்டை தர்மராஜாக்கள் ஐவர்களுக்கும், ஒன்று என் அன்னையர்களுக்கும், மற்றொன்று என் மாமனாக்கூடிய எம்பெருமான் கிருஷ்ண பெருமான்.
சரிதான். பலே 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 பலே.
7 உண்டையை அப்படியாக மூழ்கி விட்டேன்.
ஆமாங்க.
கடைசி உண்டையாகப்பட்டது என் தொண்டைக்குள் சிக்கியது.
ஆமாங்க.
அங்கிருந்து பக்காசுரன் குடு குடு ஓடி வந்தான்.
ஓடி வருகிறான் பக்காசுரன்.
என்னை ஒரே ஒரு குத்து குத்தினான். அப்போதுதான் என் மரண மூச்சாகப்பட்டது விலகி உயிர் பெற்றேன்.
ஆமாங்க.
அப்படியான பக்காசுரனை அடையாளம் அடித்து மடித்து விட்டேன்.
பலே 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 பலே.
அங்கிருந்து வனத்தை நோக்கி அந்த வேடமிட்டு நடந்து கொண்டு வந்திருந்தோம். அப்பொழுது ஒரு அந்த நிமிடத்தில் பாஞ்சாலன் மகள் பாஞ்சாலிக்கு சுயவரம்.
எந்த மாவட்டம் உங்க பார்வைக்கு வருது?
அப்போது அங்கே தேவேந்திர மகன் சித்திரசேனன், அவனுக்கோ 3000 போகமாதர்கள்.
ஏ ஏ ஏ ஏ ஏ சரிதான்.
அவன் பொழுதுபோக்கோ கல்யாணமான போகமாதர்களை அப்படியே நீத்து சென்று அவன் போகமாதராக மாற்றிக் கொள்வான்.
ஏ ஏ ஆ ஏ கற்பை சூறையாடுவது.
கற்பை சொல்வான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ
அவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டையாகப்பட்டது. அப்போது என்னிடம் சமாதானம் செய்து அங்கிருந்து சித்திரசேனன் எங்களை வானரத்தில் பாஞ்சால தேசம் விட்டு கொண்டு சென்றான். பாஞ்சால தேசத்தில் சென்று அப்போ அங்கிருந்த வில்லை வளைத்து மேலே பார்த்து கீழே உள்ள பட்சத்தை யார் துளைக்கிறார் என்று பார்த்தா துளைக்கிறாரோ அவர்களுக்கு பாஞ்சாலி பாஞ்சாலி
ஆமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பாஞ்சாலி திருமணம் முடிப்பது என்று நிமிடம்.
நிமிர்ந்தம்.
ஏ ஏ
அப்பொழுது என் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் காண்டிபை எடுத்தான், வளைத்தான்.
ஏ ஏ எடுத்தார்.
அந்த மெச்ச வளைத்து துளைத்து
வளையாத வளைத்து வாடகை காண்டிபன்.
வளைத்தான். அப்போது அங்கிருந்த தேவர்கள் அரசர்கள் எப்படி ஒரு அந்தனர் வில்லை வளைக்கலாம் என்று அவரிடம் போர் புத்தி போர் கொண்டு வந்தார்கள்.
ஏ ஏ ஏ பலம் ஆமாங்க.
அப்போது வாளை வீசினான்.
ஏ ஆ ஏ ஆ ஆ சத்திரியன் இல்ல.
ஒரு அந்தனாக விளங்கக்கூடியவன் எப்படி வாள் எடுப்பான்? இவன் தேவன் என்று சொல்லப்பட்டான், இவன் சத்திரியன் என்று சொன்னார்கள். அன்றோடு 8 ஆண்டு தண்ணியாக முடிந்தது.
ஏ ஏ ஆ சபாஷ்.
அன்றோடு 8 வருடம் தண்ணியாக முடிந்தது.
ஏ ஏ ஏ
அங்கிருந்து அன்னையாப்பட்ட குந்தி தேவியிடம் வந்தோம்.
ஆ ஆ ஏ ஏ சரிதான்.
அப்போது அவன் தியானம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அர்ஜுனன் கண்ணியை கொண்டு வந்திருக்கின்றோம் அப்படி என்று குந்தியிடம் கொடுத்தார்.
ஆ ஏ
அப்போது ஐவர் ராஜாக்களும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பகிர்ந்து கொள்ளுங்கன்னு குந்தி ஜெயம்மா சொல்லிட்டாங்க.
அப்பொழுது ஐவர் ராஜாக்களுக்கும் ஐயர பத்னியாக பாஞ்சாலி பாஞ்சாலி ஐவர்கள் திருமணம் செய்து வைத்து விட்டோம்.
ஏ ஏ ஏ ஆ சரிதான். ஆ சரிதான் சரிதான் சரிதான்.
திருமணம் செய்து வைத்து விட்டோம்.
ஏ ஏ
அங்கிருந்து அஸ்தினாபுரம் துரியோதனன் வந்தால் அவன் நாடு தரமாட்டான் என்று காண்டி பவனத்தை காட்டினான்.
ஏ ஏ ஏ சரிதான் சரிதான் சரிதான்.
அந்த காண்டி பவனத்தை அர்ஜுனன் ஒரே நாள் எரித்து காண்டி பவனத்தை அழித்து விட்டான்.
ஏ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆமாங்க.
தேவேந்திரன் மனம் மகிழ்ந்து இந்திர பிரதேசம் நாட்டை உருவாக்கி விட்டோம். இந்திர பிரதேசத்தும் ஒரு மாயையையும் விசித்திரமும் விசித்திரம் மிகுந்த ஒரு நாடு.
ஏ ஏ ஏ ஏ ஆமாங்க.
அந்த மாளிகையில் உயர்ந்த வாயப்படி தாழ்ந்த வாயப்படியாகும், தாழ்ந்த வாயப்படி உயர்ந்த வாயப்படியாக இருக்கும்.
ஏ ஏ ஆமாங்க. ஏ மாய மாளிகை.
மாய மாளிகை தரை போல் காட்சியளிக்கும், ஆனால் தண்ணி என்ற தண்ணி போல் தெரியும்.
ஆ ஏ ஆமாங்க.
இப்பேற்பட்ட விசித்திரமாக இந்திரபிரதேசத்தை சிறு சிறு போட ஆண்டு வருகின்றோம்.
மாளிகை. ஏ ஆ ஏ ஏ புறப்படு புறப்படு புறப்படு.
அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணன் எங்கே இருக்கின்றது அண்ணனை பார்க்க வேண்டும்.